Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
நலம் நலமறிய ஆவல். சர்க்கரை நோயாளிகள் அரிசியை தவிர்த்துவிட்டு பெரும்பாலும் கோதுமையை பயன்படுத்துகிறார்கள். அதிலும் கோதுமை சப்பாத்தி சாப்பிடுவதை பெரும்பாலானோர் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்த கோதுமை சப்பாத்தியை சாப்பிட்டால் சுகர் ஏறாமல் இருக்குமா? அரிசியை விட சப்பாத்தி நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றதா என்பது பற்றி பார்க்கலாம். அரிசிக்கு பதில் சப்பாத்தியை சாப்பிடுவது மேலானது. காரணம், 60 கிராம் அரிசியில் 80 கலோரிகள், 1 கிராம் புரதம், 18 கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கிறது. இதுவே ஒரு சிறிய கோதுமை சப்பாத்தியில் 71 கலோரி, 3 கிராம் புரதம், 15 கிராம் கார்போஹைட்ரேட் அடங்கியுள்ளது. அதாவது கார்போஹைட்ரேட் அளவை ஒப்பிடும்போது அரிசியிலும் கோதுமையிலும் கிட்டத்தட்ட ஒரே அளவுகளே உள்ளன. ஆனால் கோதுமையில் சோடியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற தாதுக்களும் vitamin B1, B2 niacin, folate, நார்ச்சத்து, புரதம் ஆகியவை அரிசியை விட அதிகம் இருக்கிறது. எனவேதான் அரிசியை விட சப்பாத்தி கூடுதல் சத்து நிறைந்தது என சொல்கிறார்கள். சப்பாத்தியில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக உள்ளது என்றாலும் ரொட்டியாக தயாரித்து சாப்பிடுவதற்கு பதில் தோசை போல வார்த்து சாப்பிடுவது கூடுதல் நன்மை என்கிறார்கள். அதற்காக கோதுமை சப்பாத்தி, தோசையை சாப்பிட்டால் மட்டும் இரத்த சர்க்கரை ஏறாது என்று சொல்ல முடியாது. கோதுமை மாவிலும் கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகம் உள்ளதால் இரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்கவே செய்யும். எனவே கோதுமை மாவில் உள்ள கிளைசமிக் இண்டெக்ஸை குறைத்து அதன் பிறகு கோதுமை மாவை சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்தலாம். இதற்கு முழு கோதுமையை சுத்திகரிக்காமல் அரைக்கப்படும் கோதுமை மாவை பயன்படுத்தலாம். இதில் 50 முதல் 55% வரை மட்டுமே கிளைசமிக் குறியீடும் ஏராளமான நார்ச்சத்துக்களும் ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. இது இரத்த ஓட்டத்தில் இன்சுலினை கொண்டு செல்ல உதவுகிறது. இந்த கோதுமை மாவில் நார்ச்சத்து இருந்தாலும் கூட உயர் நார்ச்சத்துள்ள உணவுகளை சப்பாத்தியுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். இதனால் கிளைசமிக் குறியீடு மேலும் குறையும். கோதுமை மாவில் உள்ள கார்போஹைட்ரேட்டின் செரிமானத்தை தாமதமாக்க மாவுச்சத்து அல்லாத பருப்பு வகைகள், பழங்களையும் சேர்த்து கொள்ளலாம். எனவே வெறும் கோதுமை மட்டுமே சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது கிடையாது. சப்பாத்தியுடன் காய்கறிகள், பருப்பு வகைகள் போன்ற நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சேர்த்து சாப்பிடுவது நல்லது. அதே போல கோதுமை மாவில் உளுந்து மாவையும் சேர்த்து சப்பாத்தி செய்தால் இன்னும் நல்லது. கோதுமைக்கு பதிலாக பார்லி மாவிலும் ரொட்டி சுட்டு சாப்பிடலாம். அரிசிக்கு பதிலாக கோதுமை மட்டுமே தீர்வு கிடையாது.
சாதம் சாப்பிட வேண்டுமென்றால் பழுப்பு அரிசி, சிவப்பு அரிசி போன்ற முழு தானிய அரிசிகளில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றதாகவே இருக்கும். அதில் குதிரைவாலி தவிர்க்க முடியாதது. அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. வெறும் 25 கிராம் குதிரைவாலியில் 2.4 கிராம் அளவிற்கு நார்ச்சத்து இருக்கிறது. கார்போஹைட்ரேட் வேகமாக செரிப்பதை குதிரைவாலி தாமதப்படுத்துவதோடு உடலில் குளுக்கோஸ் அதிகரிப்பையும் கட்டுப்படுத்துகிறது. குளுக்கோஸ் அளவை மெதுவாக வெளியிடுவதால் குதிரைவாலி அரிசியை சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்கவே கூடாது.
Subscribe to Oneindia and never miss an update.